விடிந்ததென்பாய் நீ அனுதினமும் வான் வெளுப்பது உனது விடியலில்லை. முடிந்ததென்பாய் ஒரு காரியத்தை இங்கு முடிதல் என்பது எதற்கும் இல்லை. கற்றேன் என்பாய் கற்றாயா வெறும் காகிதம் தின்பது கல்வி இல்லை. பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய் வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல. குளித்தேன் என்பாய் யுக யுகமாய் நீ கொண்ட அழுக்கோ போகவில்லை. அழித்தேன் என்பாய் உண்மையிலே நீ அழித்ததெதுவும் உனதல்ல. உடையணிந்தேன் என சொல்லுகிறாய் வெறும் உடலுக்கணிவது உடையல்ல. விடையை கண்டேன் என்றுரைத்தாய் ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். தின்றேன் என்பாய் அணு அணுவாய் உனை தின்னும் பசிகளும் கிரையவாய். வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் வெறும் வெற்றியிலேதான் தோற்கின்றார். நான் என்பாய் அது நீ இல்லை வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை அந்த ஏன் என்னும் ஒளியில் உனை தேடு. விடிந்ததென்பாய் நீ அனுதினமும் வான் வெளுப்பது உனது விடியலில்லை. முடிந்ததென்பாய் ஒரு காரியத்தை இங்கு முடிதல் என்பது எதற்கும் இல்லை.